வணக்கம். ஹலோ. லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம், வறுமையை ஒழிப்போம் என்று இன்னைக்கு இந்தியா முழுவதும் அனைத்து துறையிலும் இந்த லஞ்சம் லஞ்சம் என்ற புற்றுநோய் இருக்கையா, அது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த பதிவை ஜனாதிபதிக்கும் மாண்புமிகு இந்திய பிரதமருக்கும் முப்படை தளபதி இராணுவ வீரர்களுக்கும் இந்தியா முழுவதும் உள்ள உச்சநீதிமன்ற நீதியரசர்களுக்கும் உயர்நீதிமன்ற நீதியரசர்களுக்கும் மற்றும் அனைத்து நீதிமன்ற நீதியரசர்களுக்கும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் இந்த பதிவை போடுறோம் ஐயா. காவல்துறையை ஒழுங்குபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து காவல்துறையும் லஞ்சம் லாவணியம் கட்ட பஞ்சாயத்துன்னு இருக்கு ஐயா. இது நியாயமானு பார்க்கணும். இதை உடனே சரி செய்யலைன்னா மிகப்பெரிய ஆபத்தை நம்ம சந்திக்க வேண்டியது வரும். முப்படை தளபதிகள் இராணுவ வீரர்களை போன்று அனைத்து துறைகளும் வேண்டும் நமக்கு. இன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு சொல்கிறோம், ஐயா அனைத்து காவல்துறையும் நம்ம கொஞ்சம் சோதனை பண்ண வேண்டியது இருக்குது. அன்பாக சொல்கிறோம், அவர்களுக்கு தண்டனை வேண்டாம் ஐயா, டிரான்ஸ்ஃபருங்கிறது வேண்டாம். பூரா எல்லாமே கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு இருக்கு ஐயா. அந்த பதவி, அந்த பவர், அந்த போலீஸுங்கிற ஒரு கெத்தை காட்டி மக்களை மிரட்டி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க ஐயா. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்க. அனைத்து துறையிலும் அன்றைக்கி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்துங்க, எதிலெல்லாம் பணம் வருதோ அதிலெல்லாம் இதாக இருக்கு ஐயா. யூனியன் ஆஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டையில் நாங்கள் சோதனை பண்ணியிருக்கோம் ஒரு ஆண்டுக்கு முன்பு. அதில் அந்த சோதனை செய்யும் போது அந்த பரங்கிப்பேட்டையில் உள்ள பிடிஓவை போய் பிடிக்கிறோம், பணம் நிறையா இருக்குது கல்லாவில், எடுக்க விடல எங்களை, ஐடி கார்டு இல்லைங்கிறதுனால. இந்தியா ஃபுல்லாக என்ன சொல்கிறோம் அனைத்து முதலமைச்சருக்கும், ஐயா காவல்துறையில் உண்மையாக வேலை செய்கிறவங்களுக்கு என்ன ஐயா மதிப்பு இருக்குது? இன்றைக்கி இராணுவத்தில் சேருவதற்கு பதிலாக எத்தனையோ பேர் காவல்துறையில் சேர்ந்துருக்காங்க. இராணுவத்தில் சேருவதற்கு பதிலாக எத்தனையோ பேர் காவல்துறையில் சேர்ந்துருக்காங்க ஐயா. உண்மையாக இருக்கணுங்கிறவங்கெல்லாம் ஒரு சோதனையை கொடுக்குறீங்க. தயவு செய்து இந்தியா முழுவதும் உள்ள டிஜிபிக்கு சொல்கிறோம், முதலமைச்சரோட நேரடி தலைமை செயலகத்துக்கு நேரடி ஒரு தகவலையும் கொடுக்குறோம் ஐயா. இன்றைக்கி தமிழகம் மற்றும் புதுச்சேரி இந்தியா முழுவதும் காவல் நிலையத்தில் கட்ட பஞ்சாயத்து லஞ்சங்கிறது ஒரு ரூபா கூட இருக்கக்கூடாது என்பதை அன்போடு தெரிவிக்கிறோம். ஏன்டா ஒருத்தன் எவனை கேட்டுக்கிட்டு இருக்கான், இவனை என்னடா ஒரு குழுவனா எங்களை சுட்டுடுங்க ஐயா மனசார. இந்த லஞ்சங்கிறது எந்த வழியிலும் எங்கேயுமே இருக்கக்கூடாது ஐயா என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த காவல்துறைங்கிறது ஒரு முதலமைச்சர் கையில் இருக்கையா. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இராணுவத்தை போன்று நீங்கள் நிமிர்ந்து கெத்தா நிற்கணும். அப்போ கெத்தா நிற்கிற காவலர்களுக்கு.